எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல சுவையான பரபரப்பான ஒரு அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்ற மகிழ்ச்சி. பாஜகவுடைய தந்திரம் என்ன, அல்லது பாஜக பாஜகவுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போகிறோம். எதை பற்றி பேச போகிறோம் என்று தொடர்ந்து காணொலியை பாருங்க, உங்களுக்கு புரியும். நேற்றைக்கு பாராளுமன்றத்திலே வந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பாராளுமன்றத்திலே பேசும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக மிக கடுமையாக தாக்கி பேசினார். குறிப்பாக வந்து ஹிந்தி எதிர்ப்பு கொள்கைகள், புதிய கல்விக் கொள்கைக்கு ஒப்புதல் அளிக்காமல் இருப்பது, அதை குறித்து இங்கே போராட்டங்கள் நடத்துவது, ஹிந்தி படிக்க மாட்டோம் என்று சொல்லுவது, எங்களுக்கு நிதி கொடுப்பீங்களா மாட்டீங்களான்னு சொல்லி மிரட்டுவது, இப்படியாக பலவிதமாக தமிழகத்திலே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு ஒவ்வாத விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது என்று கடுமையாக வந்து தர்மேந்திர பிரதான் திமுகவை தாக்கி பேசினார். இதுல வந்து திமுக கொதித்து போயிருக்கின்றனர். குறிப்பா வந்து இதுல தர்மேந்திர பிரதான் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் வந்து, இங்கே முதலமைச்சர் ஒப்புக்கொண்டால் கூட சூப்பர் சீஃப் மினிஸ்டர், அதாவது முதலமைச்சருக்கும் மேலாக ஒரு சக்தி இங்கு முடிவுகளை வந்து தடுக்கிறது, அரசியல் ரீதியாக அந்த முடிவுகளை அமல்படுத்த முடியாமல் ஆட்சியை தடுக்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைத்திருக்கிறார். அந்த குற்றச்சாட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை பெரிதும் கோபப்படுத்தி இருக்கிறதுன்னு சொன்னா மிகையாகாது. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கிட்டத்தட்ட அனைத்து தலைவர்கள், ஆ ராஜா ஆகட்டும், முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகட்டும், kanimozhi karunanidhi ஆகட்டும், மாவட்ட அளவிலான தலைவர்களாகட்டும், பல தலைவர்கள், அமைச்சர்களாகட்டும், எல்லோருமே வந்து தர்மேந்திர பிரதானை கடுமையாக சாடி இருக்கின்றனர். இன்னும் சொல்லப்போனால் நேற்று பல இடங்கள்ல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தர்மேந்திர பிரதானுடைய உருவ பொம்மை எரித்து போராட்டம் செய்திருக்கின்றனர். ஒரு மத்திய அமைச்சர் குறிப்பாக வந்து இதற்கு முன்னர் அவருடைய கோபம் எல்லாம் வந்து நிர்மலா சீதாராமன் அல்லது narendra modi மீது இருக்கும். இங்கு அதிகம் அறிமுகமாகாத தர்மேந்திர பிரதான் சொன்ன விஷயத்திற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு கோபப்பட்டிருப்பது அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து வந்து இங்கே இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கும் சூழ்நிலையிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விஷயங்களை கையில் எடுத்துத்தான் தேர்தலை சந்திக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக தெரிகிறதுங்களே எந்த சந்தேகமே கிடையாது. இருபது இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலிருந்து அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் பல நிறைவேறியிருக்கின்றன, பல நிறைவேறாமல் இருக்கின்றன. அவற்றை சொல்லி வாக்கு கேட்காமல், குறிப்பாக வந்து அவங்க சொல்ற அந்த Dravida model of governance, Dravida model ஆட்சி, இவற்றையெல்லாம் இவற்றுடைய புகழை புகையெல்லாம் புகழையெல்லாம் பறைசாற்றி புதிய வாக்குறுதிகள் கொடுத்து ஆட்சி ஆட்சியை தக்க வைக்கும் முயற்சி அப்படிங்கிறது அது ஒரு தந்திரம். இன்னொரு தந்திரம் வந்து தொடர்ந்து, அதாவது போன பாராளுமன்ற தேர்தலும் போன சட்டமன்ற தேர்தலும் நீட் எதிர்ப்பு பெரிய அளவில் எடுத்திருந்தாங்க. நீட் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய முதல் கையெழுத்து நீட் ஒழிப்பு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதற்கு பிறகு அந்த வாக்குறுதி புஷ் என்று போய்விட்டது. இன்னைக்கு வந்து நீட் பரீட்சை இருக்கிறது. நீட் பரீட்சையை வந்து சட்ட ரீதியாக எதிர்கொள்ள முடியாது என்று தெரிந்த பிறகு இப்பொழுது அதை பற்றி அதிகம் பேசாமல், இப்பொழுது இந்த சீசன், அதாவது ஐபிஎலுக்கு எப்படி ஒவ்வொரு சீசன் இருக்கோ அந்த மாதிரி இந்த சீசனுக்கு வந்து இந்த பிரச்சனைகளை, குறிப்பாக ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி படிக்க மாட்டோம், மூன்றாவது மொழி எங்களுக்கு தேவையில்லை, தமிழ் எங்கள் உயிர் மூச்சு போன்ற விஷயங்களை தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த new education policy, புதிய கல்விக் கொள்கை என்பது திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்று நேற்று மத்திய அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஆஹ் இதை வந்து அரசு மறுத்திருக்கிறதுன்னு சொன்னாலும் இதற்கான ஆவணங்களை வந்து பாஜகவினர் பலருமே வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது வந்து இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்து இந்த திட்டத்தின் அடிப்படையிலான நிதி எங்களுக்கு தேவை என்று சொல்லி கையெழுத்திட்டிருக்கிறார்கள் என்ற அளவிலே வந்து ஆதாரங்கள் இருக்கின்றன. பொதுவெளியில் இந்த ஆதாரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதுவுமே கூட திமுகவை பெரிய அளவிலே கோபப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இதுல சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இங்கதான் வருது. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை இவ்வளவு தாக்கி பேசுவதற்கு தர்மேந்திர பிரதான் வந்து அந்த நிமிடம் முடிவு செய்து தானாக முன் வந்து பேசினாரா, இல்லது இது பாஜகவுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமா அப்படின்னு வந்து யோசித்து பார்த்தோம் என்றால் உறுதியாக பாஜகவுடைய ஒரு தந்திரமாகத்தான் இதை பார்க்க வேண்டும்ங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. குறிப்பாக வந்து பாஜக அதிகம் வளர்ச்சி பெறாத மாநிலங்களில் இருந்து அந்த கட்சி எப்படி வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று நன்கா நன்கு நன்கு ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு இடத்திலையும் வந்து ஒரு விதமான தந்திரங்களை கையாளுவார்கள். அந்த மாநிலத்தினுடைய இன மொழியுடைய விஷயங்களை எப்படி கையில் எடுப்பது, அந்த மாநில ஒரு உதாரணத்துக்கு கேரளால வந்து மூன்று மதத்தினர் பெரிய அளவில் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள். அந்த கிறிஸ்தவர் முஸ்லிம் ஆதிக்கத்திலிருந்து இந்துக்கள் ஒன்றுபட வேண்டும்னு சொல்லி அங்கே ஒரு கொள்கை இருக்கிறது. இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் வடகிழக்கு மாநிலங்களில் ஒரு விதமான கொள்கை, இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து அந்த கட்சி வளருவதற்கு ஒவ்வொரு விதமான கொள்கைகள் இருக்குது. அது மாதிரி தமிழ தமிழகத்திலே வந்து பாஜக பெரிய அளவில் வளர முடியவில்லைங்கிறது ஒரு கலைதார்த்தம். காலகாலமாக கட்சி இங்கே இருந்திருந்தாலும் கூட ஒரு ஒரு ஆறு அல்லது ஐந்து சதவீத வாக்குகளிலே தான் இருக்கிறார்கள். பாராளுமன்ற தேர்தல் கடந்த முறை வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி அமைத்து பதினைந்து சதவீத வாக்குகளை தேசிய ஜனநாயக முன்னணி பெற்றது. சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜக தனித்து போட்டியிட்டால் எத்தனை தொகுதிகள் பாஜக இந்த இருபது இருபத்தி ஆறுல வெல்லுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தால் ஒருவேளை அந்த கூட்டணி பெரிய வெற்றி பெறுமானால் அப்பொழுது பாஜக வந்து அதிகாரத்திலே பங்கு கிடைக்குமா கிடைக்காதா? ஆனால் வந்து பாஜக தானாக ஒரு பத்து பதினைந்து இடங்களிலாவது வென்று வெல்லுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது கூட்டணியிலே அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கிறது. இது வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டு அந்த பாஜக பெரிய அளவில் வந்து அந்த வாக்கு ஓட் ஷேர் ஓட் டிரான்ஸ்ஃபர் அதெல்லாம் நடந்தாக்க வந்து பாஜக வந்து ஒரு கணிசமான தொகுதிகளை வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒருவேளை கூட்டணி அமையவில்லை அமையாமல் ஒரு மல்டி கார்னர் கான்டெஸ்ட் பலமுனை போட்டி ஏற்பட்டால் உறுதியாக பாஜக வந்து ஐந்து தொகுதி ஐந்து தொகுதிகளை வென்றாலே அது பெரிய ஆச்சரியங்கிறது சந்தேகமே இல்லை. இந்த சூழ்நிலையிலே வந்து பாஜக இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பற்றி பெரிதாக ஒன்றும் கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை என்பதாலே அடுத்த ஐந்து அல்லது பத்தாண்டுகளிலே வந்து கட்சியை வந்து இங்கே நிலைநிறுத்த வேண்டும், கட்சி வளர வேண்டும் என்று சொன்னால் அதற்கான என்ன தந்திரங்களை கையில் எடுக்க வேண்டும் என்பதை நன்கு ஆலோசித்தே தர்மாந்தர் தர்மேந்திர பிரதானை இப்படி பாராளுமன்றத்திலே பேச வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் கலையதார்த்தம். பாஜகவின் திட்டங்களை நன்கு அறிந்தவர்கள், பாஜகவுடைய பொலிட்டிக்கல் டாக்டிக்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜியை நன்கு அறிந்தவர்கள் இதை இதை கட்டாயமாக ஒப்புக்கொள்வார்கள். அதாவது பாஜக வந்து ஒரு மாநிலத்தில் வந்து ஒரு கால் ஊன்ற வேண்டும் என்று சொன்னால் நாம நினைக்கிற மாதிரி ஒரு தேர்தல் இரண்டு தேர்தல் எல்லாம் கிடையாது, பத்து பதினைந்து ஒரு இருபது வருடங்கள் திட்டமிடுவார்கள். ஆக இப்பொழுது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை கோபப்படுத்துவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னாக்க, தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விஷயங்களையே பேசி வர வேண்டும். ஹிந்தி எதிர்ப்பு பேசட்டும், தமிழ் தமிழ்ல பேசட்டும். இன்னும் சொல்ல போனா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் எழுபதுகள்ல வந்து தமிழருக்கான தனி நாடு அப்படிங்கிற அளவுக்கு போனாங்க.
மத்திய அரசு எதிர்ப்பு, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இப்படி பலவிதமான விஷயங்கள் ஆல்மோஸ்ட் பார்டரிங் ஆன் செப்பரேட்டிசம்னு சொல்லுவாங்க. பிரிவினைவாதத்தை ஒட்டிய விஷயங்களை வந்து திமுகவை பேச வைப்பது என்பது திமுகவை கோபப்படுத்தினால் நடக்குங்கிறதா இன்றைக்கு வந்து பாஜகவுடைய திட்டமாக தெரிகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஏற்கனவே வந்து அதை திமுக வந்து தெரிந்தோ தெரியாமலே வந்து இந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து விட்டார்கள். ஆனால் இந்த பிரச்சனைகளையே தொடர்ந்து பாஜ திராவிட முன்னேற்ற கழகம் பேசி மக்களிடையே அதற்கான சற்று கோபம் வர வேண்டும். குறிப்பாக இளைஞர்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களை திருப்பி திருப்பி பேசுவதாலே சலிப்பு ஏற்பட்டு திமுக மேலே கோபம் ஏற்பட்டு மெல்ல மெல்ல திமுகவுடைய வாக்குகளை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு தந்திரத்தை தான் பாஜக கையாளுகிறதுங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. இந்த தந்திரம் வந்து இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முடிவு கிடைக்குமா கிடைக்காதா தெரியவில்லை. ஆனால் உறுதியாக அடுத்த ஐந்து அல்லது பத்தாண்டுகளில் பாஜக இங்கே கால் ஊன்றுவதற்கு இது போன்ற விஷயங்களை கையில் எடுக்கும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. பாஜகவை பொறுத்தவரை அவங்க பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி தேசிய அளவில் என்னன்னு பார்த்தாக்கா போலரைசேஷன், ஓட்டுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட மதம், இனம், மொழி சார்ந்து கன்சாலிடேட் செய்வதில் அது ஒரு விஷயத்தை சாதகமாகவோ எதிர்ப்பாகவோ வந்து அதை கொண்டு வருது. உதாரணத்துக்கு வந்து முஸ்லிம்களிலே வந்து முத்தலாக் முத்தலாக் முறையை வந்து ஒழித்து அதிலே வந்து முஸ்லிம் பெண்கள் கூட பாஜகவை ஆதரிக்கிறார்கள் என்ற செய்தி பெரிய அளவில் இருக்கிறது. ஆக ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாநிலத்திலுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு தந்திரத்தை தேசிய பாஜக கையாள்கிறது. அப்படி இங்கே திமுக இது மாதிரி திமுகவை வந்து ஒன்று இந்த மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை இருந்து விலகி இந்த மாதிரி ரெட்டாரிக்கல் இஷ்யூஸை பேச வைப்பது, இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் பழைய திமுகன்னு சொல்லுவாங்க, அதாவது திராவிட கொள்கைகள், திராவிட நாடு, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இது போன்ற தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுவதாலே உறுதியாக இங்கே வந்து மக்களுக்கு இன்னும் சொல்ல போனால் திமுக வாக்காளர்கள் ஒரு சிலருக்கு கூட சலிப்பு வருவதற்கு சலிப்பு வந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த சலிப்பு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல தெரியாது, ஆனால் உறுதியாக ஐந்து பத்து ஆண்டுகளில் அந்த சலிப்பு பெரிய அளவில் தெரியுங்கிறது தான் கலை யதார்த்தமாக இருக்கிறது. இன்னொன்னு, இந்த கன்சாலிடேஷன் வந்து இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சிறிய அளவில் நடந்தாலும் கூட அது பாஜகவுக்கு லாபமாகத்தான் இருக்கும். குறிப்பாக வந்து ஒரு மல்டி கார்னர் கான்டெஸ்ட், பலமுனை போட்டி, ஒரு பக்கம் தமிழக வெற்றி கட்சி, ஒரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் ஆளுகிற திமுக காங்கிரஸ் கூட்டணி, இன்னொரு பக்கம் பாஜக, இந்த மாதிரி நான்கு அல்லது ஐந்து முனை போட்டி இருந்தாலே, நாம் தமிழர் கட்சியோட சீமான், இந்த மாதிரி நான்கு அல்லது ஐந்து முனை போட்டி இருந்தாலே உறுதியாக பாஜகவுக்கு வர வேண்டிய வாக்குகள் இந்த மாதிரி ஒரு தந்திரங்களால் அதிகமாகுங்கிறது பாஜகவுடைய கணக்காக இருக்கிறது. இது இந்த தேர்தலுக்கான கணக்கு. ஆனால் அடுத்த ஐந்து பத்து ஆண்டுகளிலே குறிப்பாக வந்து அதிமுகவும் வலுவிழந்துதான் இருக்கிறது. இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அதிமுக என்ன ஆகும்னு தெரியவில்லை. ஒருவேளை அதிமுக பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால், மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும் என்று சொன்னால் அதிமுக தொடர்ந்து இதே வலுவோடு இருக்குமா என்று தெரியவில்லை. ஆக அதிமுகவிலிருந்தும் கணிசமான வாக்குகள் வந்து பாஜகவால் ஈர்க்க முடியும் ஒரு ஐந்து பத்தாண்டுகள்ல. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக மக்களை வந்து மெல்ல மெல்ல சிந்திக்க வைத்து விட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கைகள் வந்து ஒரு மாதிரி காலாவதியான கொள்கைகள் என்று எடுத்துச் சொல்லி இதனால் மக்களுக்கு பயனில்லை என்று புரிய வைத்து அடுத்த ஐந்து பத்து ஆண்டுகளிலே வந்து அந்த அவங்களுடைய ஓட் பேஸ் மெதுவா பெருசு பண்றதுதான் பாஜகவுடைய தந்திரமாக இருக்கிறது என்பது தெள்ளி தெளிவாக தெரியும். அந்த அடிப்படையிலே தான் அதற்கு வந்து பிள்ளையார் சுழியை வந்து நேற்று தர்மேந்திர பிரதான் போட்டிருக்கிறாருன்னு சொன்னால் அது மிகையாகாது. இனி வரும் நாளுங்க இனி வரும் நாட்களிலே வந்து நிர்மலா சீதாராமன் போன்றோர் கூட திமுகவை கோபப்படுத்துவதற்கு இன்னும் அதிகமாக பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். திமுக தொடர்ந்து அதாவது டக்குன்னு இந்த விஷயத்திலிருந்து சுதாரித்து கொண்டு வேறு விஷயங்களை கையில் எடுத்து திசை திருப்பி வேறு பிரச்சனைகளை பேசினால் அதற்கு வந்து திமுகவுக்கு வந்து அந்த லாங் டேர்ம் டேமேஜ் கம்மியாக இருக்கும். ஆனால் அதை உணராமல் திமுக வந்து தொடர்ந்து இதே விஷயங்களை, குறிப்பாக இந்த தமிழ் மாநில உரிமைகள், தமிழருடைய ஹிந்தி ஆதிக்கம், தமிழருடைய சுயமரியாதை, ஆல்மோஸ்ட் இந்த தனித்தமிழ்நாடு நாங்கள் அன்னைக்கே கேட்டிருக்கோங்கிற மாதிரி ஒரு பேச்சுக்களை வந்து திமுக ஆரம்பிக்கும் என்று சொன்னால் உறுதியாக லாங் டேர்ம், அதாவது நீண்ட கால அடிப்படையிலே திமுகவுக்கு அது மெல்ல மெல்ல ஆபத்தாக மாறக்கூடுங்கிறது தான் பாஜகவுடைய திட்டம். அதுதான் பாஜக எதிர்பார்க்கிறது என்பதுதான் இந்த செய்தி தொகுப்பினுடைய சாராம்சம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. இந்த ஒரு சுவையான ஒரு கண்ணோட்டத்தை உங்களோட பகிர்த்தான் நான் வந்திருந்தேன். வேறொரு இதை இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. திமுகவுடைய இந்த விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தொடர்ந்து வாக்குகளை பெற்று தருமா, இல்லை அவங்களுடைய வாக்கு வங்கி மெல்ல மெல்ல சரிய தொடங்குமாங்கிறத உங்க கருத்து என்னன்னு பதிவிடுங்க. நான் வேறொரு சுவையான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த ஒரு மாறுபட்ட கண்ணோட்டத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. மிக்க நன்றி.